உங்கள் முன் ஒரு சிறு உரையாற்ற வருகிறார் திரு இளவரசன் ஐயா அவர்கள். இவர் வந்து எக்ஸ்போர்ட்டர். ஒரு சில வார்த்தை அவர்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வருகிறார் திரு இளவரசன் ஐயா அவர்கள். சார்.
அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசிக்கலா ஒரு ஆடிட்டராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கண்ட்ரி என்னுடைய ஆபீஸை வைத்திருக்கிறேன். ஆடிட் என்பது என்னுடைய தொழில். அது மட்டும் இல்லாமல் நானும் விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்தவன் தான். இப்படிப்பட்ட ஒரு கிராமத்திலிருந்து தான் இன்று 4-5 கண்ட்ரிகளிலே தமிழிலே ஒரு முதன்மையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றேன். இது என்னுடைய அறிமுகம். ஏன்னால் என்னை பற்றி இந்த விழா குழுவினர்களுக்கு தெரியாது, தணிகாசலம் அவர்களுக்கு என்னை பற்றி தெரியும். அவர்களுக்கும் இந்த விழாவை ஏற்பாடு செய்து இங்குள்ள விவசாய மக்களுக்கு ஒரு ஊன்றுகோலை, ஒரு முயற்சியினை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் திரு சிவகுமார், திரு சவுந்தரபாண்டியன், மற்ற பேர் சாமி அவர்கள், ராமசாமி அவர்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 40-45 ப்ராடக்டை நான் எக்ஸ்போர்ட் செய்து கொண்டிருக்கிறேன் கடந்த 10 ஆண்டு காலமாக. தேங்காய் சார்ந்த ப்ராடக்ட், மில்லட் சார்ந்த ப்ராடக்ட், கீ, இந்த விவசாய பெருமக்கள் செய்கின்ற கைவினைப் பொருட்கள், கைவினைப் பொருட்கள் இந்த முறுக்கு, அப்பளம், இப்படிப்பட்டவைகளை நான் சந்தைப்படுத்தி கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி சந்தைப்படுத்துவதனால் இங்குள்ள சிறு வில்லேஜில், கிராமங்களில் உள்ளவர்கள் பெரும்பாலும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நான் வாங்கி சந்தைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அப்படி பார்க்கையில் இன்று நான் பார்த்த பொழுது அந்த பலா என்பது வேர்ல்டு லெவல், உலக அளவிலே வரவேற்கத்தக்க ஒரு பொருளாக இருக்கின்றது. பண்ருட்டி என்றால் பலா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மாறு தட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய ப்ராடக்டை எந்த அளவிற்கு நீங்கள் உலகத்தில் சந்தைப்படுத்துவது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். அதை படுத்தினால்தான் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். தன்னைத்தானே தானே தமக்குள்ளே நம்ம பேசிக் கொண்டிருப்பதனால் நம் ப்ராடக்ட் என்பது சந்தைப்படுத்த முடியாது. உங்களுடைய ப்ராடக்டை சந்தைப்படுத்த வேண்டும். பலா என்பது உலகத்தில் பல நாடுகளிலே விளைகிறது. நமக்கு தாய்லாந்தில் விளைகிறது, வியட்நாமில் விளைகிறது, மலேசியாவில் விளைகிறது. அதை நாம் எப்படி சந்தைப்படுத்த வேண்டும்? பலா மட்டுமல்ல, பண்ருட்டியில் 2 பொருள். ஒன்று முந்திரி. கேஷ்யூ நட் இல்லாமல் இன்று உலகம் இல்லை. நான் எந்த அளவிற்கு இங்கு கேஷ்யூ நட்டை சாப்பிடுகிறோமோ முந்திரி பருப்பை சாப்பிடுகிறோம் என்பது தெரியாது. ஆனால் இங்கே வெளிநாடுகளுக்கு வந்து விட்டீர்களால் முந்திரி பருப்பு தான் வரவர்களை வரவேற்கின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. நீங்க ஒருவருடைய வீட்டிற்கு சென்றால் அவர் முந்திரி பருப்பை ஒரு கிண்ணத்தில் கொண்டாந்து வைப்பார்கள். ஒரு சாப்பாடு இருக்கிறதால் முந்திரி பருப்பை வைப்பார்கள். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்கார்ந்தீர்களால் முந்திரி பருப்பை வைப்பார்கள். அது அத்தனையும் உங்களுடைய உழைப்பு தான். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது.
உங்களுடைய மதிப்பு உங்களுக்கு தெரிவதில்லை. உங்களுடைய மதிப்பை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களானால் நிச்சயமாக அந்த மதிப்பு கூட்டுதலில் நீங்கள் ஈடுபட்டு உங்கள் பொருளை உலகத்திற்கு சந்தைப்படுத்துவீர்கள். இப்பொழுது உலகத்திற்கு சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை எங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்பொழுது நீங்கள் உற்பத்தி செய்கின்ற பொருளானது உங்களுடைய மதிப்பை விட வெளிநாடுகளிலே சந்தைப்படுத்துகின்ற பொழுது கிட்டத்தட்ட 5 அல்லது 6 டைம்ஸ் அது வந்து வேல்யூ ஆடடாக வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. அதை நீங்கள் அறிவதில்லை. உங்களிடம் வாங்குபவர்கள் யார்? இதில் பெரும்பாலும் மதிப்பு கூட்டுதலிலே வியாபாரத்திலே அதிகமான ப்ராஃபிட் ஈட்டுவது இடைத்தரகர்கள் தான். அந்த இடைத்தரகர்களை விட நீங்களே நேராக சந்தைப்படுத்தீர்களானால் நிச்சயமாக அந்த லாபம் உங்களுக்கு ஈட்டப்படும். இப்பொழுது நீங்கள் விவசாயியாக இருக்கின்ற போது உங்கள் பொருளுக்கு உங்கள் பொருளை நீங்கள் நிர்ணயம் பண்ணுகிறீர்களா? இல்லை. உங்களுடைய பொருளை நிர்ணயம் பண்றது யார்? இடைத்தரகர்கள். அப்படி என்றால் உங்கள் பொருளுக்கு நீங்கள் ஒரு ஐடென்டிபிகேஷன், பிராண்டிங் செய்ய வேண்டும். இப்போது சிவா அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற அந்த முயற்சி பெரும்பாலும் அது உங்களுக்கு ஒரு விதை போட்டிருக்கின்றார். அதுபோல உங்களுடைய ப்ராடக்டை மதிப்பு கூட்டி அந்த விதை அதை நீங்கள் சந்தைப்படுத்துகின்ற பொழுது, அதை பிராண்டிங்காக செய்து சந்தைப்படுத்துகின்ற பொழுது உங்களுக்கு அந்த முழு லாபமும் உங்களை வந்தடையும். இரண்டு திங்ஸா உங்களை நிர்ணயிக்கிறது யாரு? உங்களை, உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய தகுதியை நிர்ணயிப்பது என்பது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி. உங்களுடைய உடல்நல வளர்ச்சியை பற்றி சார் அவர்கள் ஆல்ரெடி கூறிவிட்டார்கள். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்பதை நீங்கள் தான் நிர்ணயிக்க வேண்டும். நான் கேஷ்யூ நட்டாகவோ இல்ல பலாப்பழமாகவோ நான் சந்தைப்படுத்துகின்ற பொழுது உங்களுடைய விலையை மற்றவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். அதை நீங்கள் நிர்ணயிக்கின்ற அளவிற்கு உங்களுடைய வேல்யூ ஆடட் மதிப்பு கூட்டுதலை நீங்கள் சரி செய்தீர்களானால் நிச்சயமாக அதனுடைய பொருளாதாரம் என்பது உங்களை வந்து அடையும். இதுதான் நீங்கள் மைண்டில் கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் உங்களுடைய மதிப்பு கூட்டுதலிலே ஸ்ட்ராங்கா, அதாவது ஒருவன் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், தொழிலின் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இரண்டு திங்ஸ் இருக்கிறது. ஒன்று, சோர்ஸில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். இல்லை என்றால் எங்கு சந்தைப்படுத்தினால் நம் பொருள் நன்றாக சந்தைப்படுத்த முடியும் என்பதில் நீங்கள் குறிக்கோளாக ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். இரண்டில் இரண்டு ஒன்று, இரண்டில் ஒன்று நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் பொருள் சந்தைப்படுத்துவதற்கு தயாராகிவிடும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இப்போது இந்த முந்திரி பருப்பில் தயார் பண்ண புது ப்ராடக்டை நீங்கள் உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அதுபோல பல ப்ராடக்டை நீங்கள் தயார் செய்து உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும், உலக சந்தையிலே அறிமுகப்படுத்த வேண்டும். அதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. இன்று இந்த டெக்னாலஜி, இன்டர்நெட் இருக்கிறது, ஜிமெயில் இருக்கிறது, இன்ஸ்டாகிராம் இருக்கிறது. அதில் தேர்ந்த வல்லுநர்களை வைத்து உங்க ப்ராடக்டை நீங்கள் சந்தைப்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக உங்களை தேடி உலகத்தில் உள்ள அத்தனை மார்க்கெட்டர்களும் வருகின்ற பொழுதுதான் உங்களுடைய பொருள் அதிகமாக சந்தைப்படுத்தப்படும். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் பலா, Panruti, textile Tiruppur, crackers Sivakasi, garments Chennai, automobile Chennai, இப்படி பல நகரங்கள் நம் தமிழ்நாட்டில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னுடைய ஆதங்கம் இன்று மட்டும் பண்ருட்டி ஜொலிப்பதிலே பின்தங்கி இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் அவேர்னஸ் எடுக்க வேண்டும், அவேர்னஸ் ஏற்படுத்த வேண்டும். அப்படி தொடங்கப்பட்டிருந்த பலாவிழாவானது நிச்சயமாக உலக அளவிலே உங்களுடைய ப்ராடக்டையும் உங்களுடைய உழைப்பையும் கொண்டு செல்வதற்கு பிளாட்ஃபார்ம் உருவாக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயம் இல்லாமல் அதற்கான வாய்ப்புகளை பல கன்றிகளில் நாங்கள் தலையெடுத்து வைத்திருக்கின்றோம். அதற்கான வழியை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறி வாய்ப்பளித்த இந்த குழுவிற்கும் திரு தனியாசனம் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.